ஓம் சிவாய நம. வணக்கம். சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் பிரதோஷம்ன்றது ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து 3 பிரதோஷங்கள் பார்த்தா சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 தெய்வங்களையும் தரிசித்த பலன் கிடைக்கும். 5 பிரதோஷங்கள் பார்த்தா தீராத நோய் தீரும். 7 பிரதோஷங்கள் பார்த்தா புத்திரபாக்கியம் கிட்டும். 33 பிரதோஷங்கள் பார்த்தா கும்பாபிஷேகம் செய்த பலன் கிடைக்கும். 1008 பிரதோஷங்கள் பார்த்தா அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இதுவே ஒருவர் தன் வாழ்நாளில் 1 கோடி pradhosham பார்க்க முடியுமா? அதனுடைய பலன் கிடைக்குமா? கண்டிப்பாக முடியும். இதுக்கு நீங்கள் rudhrkodeeshwarar ஆலயத்துக்கு வரணும்.
नित्याय शुद्धाय दिगम्बराय तस्मै नकाराय namashivaya. नित्याय शुद्धाय दिगम्बराय तस्मै नकाराय namashivaya. Mandakini Salil चन्दन चर्चिताय नन्दीश्वर प्रमथनाथ महेश्वराय। मन्दाकिनी सलिल चन्दन चर्चिताय नन्दीश्वर प्रमथनाथ महेश्वराय। मन्दार पुष्प बहु पुष्प सुपूजिताय तस्मै मकाराय namashivaya.
எல்லாம் அல்ல thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே velukudi என்று சொல்லக்கூடிய நமது திவ்ய கஷேத்திரத்திலே கோமலாம்பிகை சமேத ருத்ரகோடீஸ்வர பெருமான் aalayam. இந்த ஆலயத்திலே ஒரு பிரதோஷ dharisanam செய்தால் 1 கோடி பிரதோஷ dharisanam செய்த புண்ணியத்தை நம் வாழ்நாளிலே நமக்கு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக இவ்வாலயம் விளங்குகின்றது. இந்த ஆலயத்திலே ஸ்ரீ நந்தீஸ்வர பெருமான் sivaperuman ஐ பிரதோஷ பூஜை செய்ததாகவும் சாண்டில்ய முனிவருக்கு அனுகிரகம் செய்ததாகவும் ஸ்தலபுராணம் நமக்கு தெரிவிக்கின்றது. கல்வெட்டு சிறப்புகள் உள்ள சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட sivaperuman மேற்கு முகமாக மயானத்தை நோக்கி, சுடுகாடு என்று சொல்லக்கூடிய மயானத்தை நோக்கி மேற்கு முகமாக அனுகிரக கோலம், கைலாச கோலம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட ஒரு கைலாச கோலத்தோடு sivaperuman இங்கே ருத்ரமூர்த்தியாக திரிசூலம் தாங்கிய நிலையிலே, என்ன கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற வடக்கே உள்ள ஆலயங்களிலே தான் இந்த திரிசூலம் என்பது நாம் காண முடியும். ஆனால் தமிழ்நாட்டிலே நமது ஆலயத்திலே மட்டுமே இருக்கக்கூடிய அந்த திரிசூலம் அதோடு சேர்ந்த ருத்ரபீடம் என்று சொல்லக்கூடிய சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட ருத்ரபீடம் இருக்கின்றது. sivaperuman பிரதோஷ நாளிலே காட்சி கொடுத்ததாக நமது ஆலயத்திலே நந்திக்கு காட்சி கொடுத்ததாக ஒரு புராணம். அதனால் பிரதோஷ காலத்திலே இங்கே சிவபெருமானுக்கு திருமுகம் என்று சொல்லக்கூடிய அந்த முகத்தை சாத்தி அலங்காரம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு நமது ஆலயத்திலே உண்டு. அதோடு கூட ஒரு பிரதோஷ அபிஷேகம் நமது ஆலயத்திலே செய்தால் நாம் குடும்பத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பு நமது ஆலயத்திலே இருக்கின்றது. அம்பாள் தெற்கு முகமாக கோமல ரூபம் கொண்டு கோமலாம்பிகை என்னும் திருநாமத்தோடு ஏனைய சிவாலய பரிவாரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விநாயக பெருமான், முருகக் கடவுள், தென்முகப் பெருமான், இன்னும் விசேஷமான முறையிலே சிவன் ஆலயத்திற்கு பின்புறத்திலே ரிணவ மோச்சனர் என்று சொல்லக்கூடிய கடன் நிவர்த்தீஸ்வரர் ஆலயமும் பூமிக்கு அடியிலே அந்த சிவபெருமானை எடுத்து பிரதிஷ்டை செய்துள்ளோம். அதே போல நமது ஆலயத்திலே இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு வெப்ப நோய் நீங்கி அந்த வெப்ப நோய் நிவர்த்திக்காக நீலோத்தல புஷ்பம் என்று சொல்லக்கூடிய புஷ்பத்தை பறித்து பிரதோஷ பூஜை செய்ததாக நமது ஆலய புராணங்கள் எல்லாம் தெரிவிக்கின்றன. கோடி pradhosham என்பது வாழ்க்கையிலே எல்லோருக்கும் கிடைக்காத ஒன்று. அந்த பிரதோஷத்தை நமது ஆலயத்திலே தரிசனம் செய்தால் அந்த கோடி பிரதோஷ பலன் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு புண்ணியம் நமக்கு இந்த ஆலயத்திலே நிச்சயமான முறையிலே கிட்டும். பல்வேறு ஊர்களிலிருந்து பக்தர்கள் எல்லாம் வந்து பிரதோஷ பூஜை வழிபாடு செய்து வருகின்றார்கள். வாழ்விலே ஒரு முறையாவது நமது ஆலயத்திலே வந்து பிரதோஷ பூஜை செய்து வழிபாடு செய்தால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கு எல்லாம் அல்ல கோமலாம்பிகை சமேத ருத்ரகோடீஸ்வரர் பெருமான் நிச்சயமாக அனுகிரகம் செய்வார் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.